அருட்பெரும் ஜோதி. சுக்கரவார பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வரக்கூடிய சக்தி மிக்க சோடசக்கலை உயிர்காத்து உயிர் மூச்சோடு சேர்ந்து உங்களின் வாழ்வில் என்ன லட்சுமி கடாட்சம் கிடைக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதை கேட்பதற்கு தயாராக இருங்கள். கார்த்திகை தீப பௌர்ணமியுடன் இணைந்து வரக்கூடிய சோடசக்கலை சூட்சமத்தை பதிவு செய்கிறேன், முழுமையாக பாருங்கள். உங்களோட செல்வ வேண்டுதலை கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம் குருவே துணை, குலதெய்வமே சரணம் குலதெய்வமே துணை, குபேரரே சரணம் குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் அணு தினமும் பெருக வேண்டுமென மனதார பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. அற்புதமான தெய்வீகமான கார்த்திகை தீப திருவிழாவில் நம்ம எல்லாருமே இருப்போம். சரியாக பௌர்ணமி வியாழக்கிழமை காலை ஏழு ஐம்பத்தி ஐந்துக்கு தொடங்கி வெள்ளிக்கிழமை அதிகாலை மூணு ஐம்பத்தைந்துக்கு முடிகிறது. ஸோ பிரம்ம முகூர்த்த நேரம் எப்போ அப்படின்னா ரெண்டு ஐம்பத்தஞ்சிலிருந்து நான்கு ஐம்பத்தி அஞ்சு பிரம்ம முகூர்த்த சோடசக்கலை வரும் வெள்ளிக்கிழமை டிசம்பர் ஐந்தாம் தேதி ரெண்டு ஐம்பத்தஞ்சிலிருந்து நான்கு ஐம்பத்தி அஞ்சு. நூறு சதவீதம் உங்கள் வேண்டுதல் இந்த நேரத்தில் நிறைவேறும். ஏன்னா சோடசக்கலையும் சுக்கரவார பிரம்ம முகூர்த்தம் இணைந்து வந்துச்சுன்னா அது ஒரு தெய்வீகத்தின் உச்சகட்டமான நாளாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு ஒன்பது வருஷத்துக்கு அப்புறம் இந்த அமைப்போடு வருது. ஸோ ஒம்பது ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய நாளை தவற விட்டுறாதீங்க. நீங்கள் என்ன செய்யணும்னா ஒரு தட்டு நிறைய கல்லுப்பு பரப்பி சென்டரில் நெய் அகல் விளக்கு ஏற்றி ஒரு பிரியாணி இலையில் உங்கள் தேவையை சிவப்பு கலர் ஸ்கெட்சில் எழுதி புனுகு தடவி அந்த விளக்குக்கு முன்னாடி வச்சுட்டு ஏதோ ஒரு இனிப்பை சின்ன தட்டில் அவள் கலந்து வச்சுட்டு அந்த தீபத்தை நோக்கி ஓம் ரிங் வசி வசி என்கின்ற மந்திரத்தை நூற்றி பதினோரு முறை சொல்லி ஒரு ரூபா காசை எடுத்து மஞ்சள் தடவி உள்ளங்கையில் வச்சுட்டு இதுபோல் கோடி கோடியாக செல்வம் எனக்கு வர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு அந்த காசை உங்கள் கல்லாப்பெட்டியில் பிரம்மமுகூர்த்த நேரத்தில் வச்சுட்டு அதற்கப்புறம் அந்த பிரியாணி இலையை எடுத்து தீப ஜோதியில் எரிச்சிருங்க. அந்த இனிப்பை எடுத்துகிட்டு போய் வடக்கு திசையில் தூவி விடுங்க. விளக்குக்கு கீழே இருக்கக்கூடிய உப்பை எடுத்துகிட்டு போய் உங்களோட உப்பு ஜாடியில் பிரம்மமுகூர்த்த நேரத்திலேயே போட்டுருங்க. இதையை யார் ஒருவர் ஒரு வெள்ளிக்கிழமை காலை செய்கிறார்களோ நூறு சதவீதம் அவர்கள் வாழ்வில் கேட்கும் எதையும் இந்த பிரபஞ்சம் தரும். பதினாறு லட்சுமிகளும் ட்ரினிட்டி என்கின்ற கா கடவுளின் வாயிலாக இந்த பிரபஞ்சத்தில் யார் யார் என்ன செய்கிறார்களோ அவர்களுக்கு அப்படியே தரக்கூடிய ஆசீர்வதிக்கக்கூடிய நேரம்தான் இது. பயன்படுத்தி கொள்ளுங்கள், வளப்படுத்தி கொள்ளுங்கள், நல்லது நடக்கும். நான் திருக்கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு சிறப்பு சத்யநாராயண பூஜையும் அதோடு இணைந்து தெய்வீகமான இருபத்தேழு நட்சத்திர தீப நட்சத்திர வழிபாடு செய்ய இருக்கின்றோம். அதில் உங்கள் பேரையும் சங்கல்பம் பண்ணுங்க. சங்கல்பம் பண்ணுறவங்களுக்கு இந்த அற்புதமான தெய்வீகமான மாட விளக்க பூஜையில் வைத்து தர இருக்கின்றோம். ஸோ இந்த அற்புதமான தெய்வீகமான விளக்கு பிரசாதமாக உங்களுக்கு தரம். ஒவ்வொரு வீட்லேயும் கண்டிப்பாக இருக்க வேண்டிய விளக்கு. உங்களோட பெயரை பதிவு செய்ய கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். வரும் சனி ஞாயிறு இலங்கையில் என்னை சந்திக்கலாம். தனிப்பட்ட முறையில் சந்திக்க, உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகளுக்கான உங்கள் வாழ்வில் முன்னேற்றம் அடைய என்னை சந்திக்கலாம். வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். டிசம்பர் எட்டாம் தேதி தெய்வீகமான ருணகர லட்சுமி குபேர கணபதியாகம் அறுபத்தி ஆறாவது மாதமாக செய்கிறோம். அதில் உங்கள் பேரை சங்கல்பம் பண்ணுங்க. சங்கல்பம் பண்ணுறவங்களுக்கு தெய்வீகமான மூலிகை சாம்பிராணி இருபத்தைந்து அண்ணன் வீட்டுக்கே அனுப்புகிறோம். கப் சாம்பிராணியை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வரும் டிசம்பர் பதினாலாம் தேதி திருச்சி வர இருக்கின்றேன். கல்பத்தரு என்கின்ற தெய்வீக பயிற்சியை நடத்துவதற்கு திருச்சி தஞ்சாவூரில் இருக்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். டிசம்பர் பதினைந்தாம் தேதி இந்த ஆண்டோட கொங்கு ஏழு சிவஸ்தல யாத்திரை, ஒரு நாள் யாத்திரை, ஏழு கோவில் செல்வோம், ஏழு ஏழு ஜென்ம பாவங்களும் தீரும். புண்ணியம் செய்தவர்கள் மட்டுமே வர முடியும். கண்டிப்பாக நீங்களும் வாருங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த சோடசக்கலை முதல் உங்களுக்கு அற்புதங்கள் ஏற்பட வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.